வணக்கம் மக்களே, நம்மளுடைய தவெக சார்பில் இங்கே நடந்த ஒரு கூட்டத்தில் பங்கேற்ற தாவேக்காவினோட ஒரு உறுப்பினர்கள் ஒரு சிலர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ தமிழக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களத்தை பற்றியும், ஸோ தாவேக்காவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியும் நம்ம கூட நிறைய பகிர்ந்துக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தவெக மேலே தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு உண்டான பதில்களையும் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார். தாவேக்காவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தேமுதிக தலைவர் விஜயகாந்தினுடைய சாயல்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின கருத்துக்கள், ஸோ தவெக மேலே தொடர்ச்சியாக வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள், இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டேட்டு வந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சி. ஆகஸ்ட் இருபத்தஞ்சி வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அது மட்டும் இல்லை, அது தளபதிக்கு வந்து ஒரு நல்ல உகந்த நாளும் கூட. அண்ணனுடைய பிறந்த நாள், அவருடைய திருமண நாள். ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே நாளில் வருது. இன்னொன்று மதுரையில் வந்து அவங்க நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காரணமாக என்ன இருக்கும் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நார்த்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நார்த்து சைடில் கவர் பண்ணியாச்சு நம்ம விக்கிரவாண்டியில் வச்சு. இப்போ வந்து அவங்க சவுத் சைடில் வந்து நம்ம கவர் பண்ணி ஆகணும். ஸோ அதனால தான் வந்து மிட் ஆஃப் லைக் தமிழ்நாடு வந்து நம்ம மதுரை திருச்சியில் வைக்கணும். ஸோ நியர்பை மதுரைன்றதுனால மதுரையில் வச்சு அவங்க வந்து டோட்டலாக வந்து அந்த சவுத் ஜோனை வந்து கவர் பண்ணுறதுக்காக அவங்க திட்டம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க மதுரையை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது.
naam thamizhar கட்சியினுடைய திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக தவெக மேலே இனிமேல் ஒரு ரசிகர் கூட்டத்தை சேர்ந்த ஒரு தலைவருக்கும் எனக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்கள், ஈவன் தவெக தொண்டர்களை தற்குறின்ற அளவுக்கு கூட சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றின கடுமையான விமர்சனங்களை பற்றி உங்களுடைய பதில்கள் என்ன?
முக்கியமாக வந்து இந்த விமர்சனம் அவங்க வைக்கிறாங்கல்ல, தற்குறி தற்குறின்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து ஒரு விளக்கத்தை வந்து நான் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிறவங்களுடைய இன்ட்ரோடக்ஷன் வந்து நான் கொடுத்துட்றேன், உங்களுக்கு அறிமுகத்தை நான் கொடுத்துட்டு அவங்களுக்கு தெரியும் யார் வந்து தற்குறி அப்படின்றது. இப்போ என்னை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கம்பெனியில் வந்து என்ஜினியராக இருக்கேன், நான் என்ஜினியர். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் வாதியார், ஒரு டிப்ளமா யூனிவர்சிட்டியில் ஒரு தமிழ் வாதியாராக இருக்கார். இப்போ இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா B S C computer science final year பண்ணுறாப்புல. இப்போ இவர் வந்து சுயதொழில் பண்ணுறாப்புல. இவர் வந்து அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் பர்ச்சேஸ் மேனேஜராக இருக்கார். தம்பி அவர் வந்து பிடி டீச்சருக்கு படிச்சுட்டு இருக்கார், ஃபைனல் இயர் ஃபிசிக்கல் எஜுகேஷன். அண்ணன் வந்து ஆண்ட்ரோஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் சுயதொழில் பண்ணுறாரு. அவர் ரெண்டு டெம்போ வச்சு அவர் சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இதில் இந்த ஒரு செட்டப் வந்து வேறு எந்த கட்சியிலையாவது எந்த ஒரு வார்ட்லேயாவது இருக்குமா? இந்த அளவுக்கு ஒரு படித்தவங்களுடைய ஒரு கவுண்ட் வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி தான் அவங்க எங்களை தற்கொலைன்னு சொல்கிறாங்கன்றது எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அதாவது வந்து மாடுங்களை வச்சு கூட்டம் நடத்தினவர்லாம் வந்து எங்களை தற்கொலைன்னும் போது உண்மையாலே இது வந்து ஒரு சிரிப்பை தான் உருவாக்குது. அந்த மாநாடு முடிஞ்சிட்ட பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு விவசாயிகள் வந்து எங்கள் மாடை வந்து ரிட்டர்ன் கொடுக்கலன்னு சொல்லிட்டு செய்தியில் வந்து நியூஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மாடுங்களை வச்சு மாநாடு நடத்துகிறவர்கிட்ட வந்து நம்ம என்னத்தை பேசுகிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த மாடையாவது திருப்பி குத்திங்களா? கொடுக்கவும் செய்யலை. ஓகே, ஒரு நாள் பதினோரு மாடுகிட்ட வந்து கிட்டத்தட்ட காணாமல் போனதாக தகவல் இப்போதைக்கு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கவுண்ட் வைஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் மாடு வந்து ரிட்டன் கொடுக்காம போயிருக்கிறது உண்மை தான், ஒரு பர்டிகுலர் கவுண்ட் வரைக்கும். ஸோ அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர் இப்போ இன்றைக்கி மாடை வச்சு வந்து மாநாடு நடத்தி பேசினார். அவர் வந்து ஒரு சிறந்த வந்து கதையாசிரியர்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் சினிமாவில் எடுத்துறதை நான் சொல்லலை, நான் சினிமாவை பற்றி பேச விரும்பலை. அவர் அரசியல்லே வந்து ஒரு சிறந்த கதையாசிரியர் தான். அதுக்கு உதாரணம் வந்து நான் நிறைய சொல்லலாம் உங்களுக்கு. ஈவன் நம்ம <clears throat> தலைவர் கேப்டன் பிரபாகர் அவர்கள் வந்து இறந்தப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா, இறந்து அந்த இதுவெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, இல்லை நானும் பிரபாகர் அவரும் வந்து மீட் பண்ணோம், அவர் ஆமை ஓட்டில் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்தாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்துச்சா. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஈவன் நம்ம கலைஞர் ஐயா அவர்கள் இறந்த பிறகு நானும் அவரும் வந்து கலைஞர் ஐயாவும் வந்து நான் அவருடைய பேக்கெட்டில் இருக்கிற பேனாவை எடுக்கிற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய க்ளோஸில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அது மட்டுமா, அந்த மாதிரி தொடர்ச்சியாக யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு பதிலாக அவர்களை வச்சு வந்து கதை சொல்கிறதையே வந்து ஒரு பொழப்பாக வச்சுட்டு இருக்கிறவர் தான் திரு seeman அவர்கள். இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல போனால், இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ஒரு நடிகர் நடிகர் எழுத்தாளர் கூட, அவர் பெயர் ராஜேஷ், அவர் இறந்தப்போ அவர் டெத்துக்கு இவர் போனார். போயிட்டு என்ன சொல்கிறாருன்னா, திரு ராஜேஷ் அவர்களும் நானும் வந்து எந்த அளவுக்கு க்ளோஸ்னால் கிட்டத்தட்ட அவர் ஒரு நாலு மூட்டை அளவுக்கு புக்கு வச்சுட்டு இருப்பார், அதில் ஒரு ரெண்டு மூட்டை எனக்கு கொடுத்து அமிச்சார். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இந்த அதை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக ஓப்பனாக வந்து வெளியாக சொல்கிறாரு அந்த ஒரு கதையை. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் கதை திறந்த கதையாசிரியர்ன்றது சினிமாவில் மட்டும் இல்லை, அரசியல்லாம் தான். அதனால் அவர் இறந்தவங்களை வச்சு பல கதைகள் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் உயிரோடு இருக்கிற நல்ல தலைவர்களை பற்றியும், குறிப்பாக இப்போ எங்கள் கட்சியை பற்றி அவர் சொல்கிறார்ல கதை, அவதூறு பரப்புறார்ல, அதை அவர் பண்ணிட்டு தான் இருப்பார். அவருக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ரீசெண்டாக திமுக தலைவரை சந்தித்து பேசியிருக்காரு. ஸோ அவருடைய நலம் விசாரிச்சிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இது என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து இப்போ நான் சொன்னது போல தான், அவர் வந்து எப்போ வந்து டிவிகேவை பற்றி வந்து அவதூறு பரப்ப ஆரம்பிக்கிறாரு, திமுக தலைவர் கட்சி தலைவர் வந்து நம்ம திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை வந்து பார்த்துட்டு வந்துட்ட பிறகு தான் அடுத்த ரெண்டாவது நாள்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, இவ்வளவு நாள் பத்து வருஷமாக வந்து டிஎம்கேவை பற்றி அவதூறு பரப்பி வீடியோ வெளியிட்டவர்கள் அவரை பார்த்து வந்த ரெண்டாவது நாள் முதலில் டிவிகேவை பற்றி வந்து அவதூறு பரப்புகிறாங்க, பரப்பி ஒரு வீடியோவை வந்து வெளியிடுறாங்க. இனிமேல் எங்கள் எதிரி வந்து TVK தான் அப்படின்றத வந்து மறைமுகமாகவும் சொல்கிறாங்க. இது நடக்கும். இப்போ இன்னும் எட்டு மாதம் எலெக்ஷன் இருக்குல்ல, கண்டிப்பாக இனிமேல் வந்து அவங்க இதில் ஒரு விஷயம் உறுதி, இனிமேல் வந்து அவங்க டிஎம்கேவை பற்றி எந்த அவதூறும் பரப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மறைமுக கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க. அதை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெளிப்படையாக சொன்னால் அது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு அவப்பெயரை உண்டாக்கும். ஏன்னா திமுகவுடைய கட்சி கொள்கை தலைவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள்.
நம்ம seeman வந்து அவர்கள் வந்து தந்தை பெரியார் அவர்களை எந்த அளவுக்கு அவதூறு பரப்பி எந்த அளவுக்கு வந்து தவறான வார்த்தைகளால் பேசியிருக்காருன்றது ஊரறிஞ்ச உண்மை. அப்படி இருக்கும்போது நேரடி கூட்டணி வைக்க முடியாது. அதனால் இப்போ மறைமுக கூட்டணி வச்சுருக்காங்க. இதை வந்து டிவிகேக்கு டிவிகேக்கு ஒரு பாதிப்பாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக இல்லை, எந்த பாதிப்பும் ஏற்படாது.
மிகப்பெரிய ஒரு விமர்சனங்களை திமுக மேலேயும் பெரியார் மேலேயும் கலைஞர் மேலேயும் திரு seeman அவர்கள் வச்சிருந்தாலுமே கூட இப்போ ரெண்டு பேருடைய நட்பு ரீதியான சந்திப்பு ரொம்பவே நெருக்கமாக இருந்த மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
அது வந்து நட்பு ரீதியான சந்திப்புன்னு சொல்ல முடியாது, தன்மானம் இல்லாத ஒரு சந்திப்புன்னு தான் நாம் சொல்லணும், எடுத்துக்கணும். ஏன்னா யோசிச்சு பாருங்கள், அவர் வந்து கொள்கை திமுகவுடைய கொள்கை தலைவரை மட்டும் தவறாக பேசியிருந்தால் ஓகே ஓகே விட்டுடலான்னு வச்சுங்க, விட்டுடலான்னு சொல்ல முடியாது. ஓகே, அவர் தலைவரை, அது கொள்கை தலைவரை மட்டும் தப்பாக பேசலை, அந்த முன்னாள் கட்சி தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்களை பற்றியும் ரொம்ப அவதூறு பேசியிருக்காரு. ஈவன் அவர்களை பற்றி ஒரு தவறான பாடல்கள்லாம் வெளியில் பாடியிருக்காரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. எதுக்காக தன் தந்தையை வந்து ஒரு தவறாக சித்தரித்தவர்களை வந்து தவறாக பேசியவர்களை வந்து வீட்டில் வர வைத்து அவர்களிடம் பேசுவதற்கு ஆலோசனை செய்வதற்கான நோக்கம் தேவை என்னன்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க, நாங்கள் ஏன் வந்து திரு சீமானும் சாட்டை முருகனும் வந்து முதலமைச்சர் அவர்களை போய் சந்தித்தார்கள்னா, அவங்க அண்ணன் வந்து முதலமைச்சர் அவருடைய அண்ணன் வந்து லேட்டஸ்ட்டாக இறந்துட்டாங்க, அதனால் போய் சந்திச்சோன்றாங்க. இறந்தது அண்ணன். அப்போ நீங்கள் யாரை போய் பார்க்கணும்? அண்ணன் குடும்பத்தாரை போய் பார்க்கணும். அவருடைய மனைவியார்களோ அவர்களுடைய பிள்ளைகளையோ போய் தான் பார்த்து தான் நீங்கள் ஆறுதல் சொல்லணும். அதை விட்டுட்டு இவங்க வந்து தம்பி சகோதரர் வீட்டில் போய் ஆறுதல் என்ன கேட்குறாங்கன்றது உண்மையிலே வந்து மக்கள் அனைவரும் இதை பற்றி நீங்கள் யோசிக்கணும். யோசிச்சிங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா மறைமுக கூட்டணிக்கு பிளான் பண்ணுறாங்க.